ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு கிழக்கு ஒன்றியத்தில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நாற்பத்தெட்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு திமுக சார்பில் பல்வேறு பகுதிகளில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சிகள் செங்கமாக நடைபெற்றன. ஒன்றிய செயலாளர் எம் வி பாண்டுரங்கன் தலைமையில் தாஜ்புரா, பழைய மாங்காடு, கேவலூர், முள்ளுவாடி உள்ளிட்ட பகுதிகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள், பேனா, பென்சில் உட்பட கல்வி உதவிப் பொருட்கள் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வுகளில் ஆர் கே விஜய், ஜே. குருமூர்த்தி, கஜபதி, ரமேஷ், கோகுலகிருஷ்ணன், கி. மோகனரங்கன், ஊராட்சி மன்ற தலைவர் கண்ணகி சரவணன், மாவட்ட பிரதிநிதிகள், விவசாய அணி தலைவர் தணிகைவேல், கிளைச் செயலாளர் அன்பு, மாவட்ட பிரதிநிதி தாமோதரன், டி. இளங்கோவன், கரிக்கந்தாங்கல் மோகன், பிச்சாண்டி, செந்தாமரை, ரஜினி உள்ளிட்ட பலர் பங்கேற்று ஏற்பாடுகளை செய்தனர். கே. வேலூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஒன்றிய குழு பெருந்தலைவர் புவனேஸ்வரி சத்தியநாதன் சிறப்புரையாற்றினார். முப்பதுவெட்டியில் ஒன்றிய செயலாளர் பாண்டுரங்கன் தலைமையில் நடைபெற்ற பிரதான நிகழ்ச்சியில் மாவட்ட கவுன்சிலர் காந்திமதி பாண்டுரங்கம், சரண்ராஜ், பொன் பழனி, ஜெயபாரதி, தணிகேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் திமுக மாவட்ட அவைத்தலைவர் ஏ கே சுந்தரமூர்த்தி கலந்து கொண்டு வாழ்த்துரையாற்றினார். தொடர்ந்து கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அன்னதானத்தை தொடங்கி வைத்தார். ஒன்றிய பொறுப்பாளர்கள், மாவட்ட பிரதிநிதிகள், கிளைச் செயலாளர்கள், இளைஞரணி, பெண்கள் அணி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் என நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டதால் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா ஆற்காடு கிழக்கு ஒன்றியத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
உலக அரங்கில் தமிழன் உயர்ந்தாய் தலைவர் தந்தார். உலக அரங்கில் தமிழ்.
பிரதிநிதி அவர்களை வரவேற்பு ஆட்டமாக அழைக்கிறோம்.
ஆற்காடு கிழக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாகவும் கேவேலூர் கிளைக்கழகத்தின் சார்பாகவும் வருக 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 என வரவேற்று அமர்கிறேன்.
ரவி அண்ணா, நீங்க பேசுறீங்களா? பேசு பேசு. நம்முடைய கேவலூர் கிளைக்கழக செயலாளர் ரவிச்சந்திரன் அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
அதான் நடுவில் நடுவில் வந்து எடுத்துன்னு.
பேசுறேன்.
நான் கொஞ்சம் அப்படியே தள்ளி நில்லுங்க. எல்லாரும் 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 சேர்த்து எடுத்துக்கலாம்.
அவைத்தலைவர், அவைத்தலைவர்
அப்படியே நில்லுங்க, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க அப்படியே உள்ள.
சரியான நம்முடைய ஒன்றிய குழு தலைவர்களை பேசுமாறு அன்புடன். பேசுமா பேசு.
அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவருடைய பிறந்த நாளை நம்ம சீரும் சிறப்புமாக கொண்டாடி கொண்டிருக்கும் கொண்டாடி கொண்ட கொண்டாடுவதற்காக வந்திருக்கும் நம்முடைய ஒன்றிய குழு ஒன்றிய செயலாளர் அவர்களையும் மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள், பொதுமக்கள், கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். நம்ம மாண்புமிகு முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் இன்னைக்கு சிறந்த முறையில் சீரும் சிறப்புமாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறாங்க. அதுக்கு வந்து நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்துல நம்ம விளையாட்டுத்துறையில பல சாதனைகளை செய்து கொண்டிருக்கிற நம்மளுடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு சீரும் சிறப்புமாக கொண்டாடி கொண்டு அவர் நூறாண்டு காலம் வாழ வேண்டும் என்று வாழ்த்து வயதிலே அவரை வணங்கி என்னுடைய விடையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாத்தி மாத்தி கொடுங்க. ஆள் ஒரு அது ஒரு டப்பா தூக்கி கொடுங்க அப்படியே.